வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். கேபிஒய் பாலா பற்றி ஒரு பதிவை போட்டிருந்தோம் ஏற்கனவே. அதை தீர விசாரித்தாதான் நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இப்போ பாலாவே ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேலே உள்ள குற்றச்சாட்டுகளை பற்றி அவர் ஒரு விரிவான வீடியோ போட்டிருக்காரு. ஒரே ஒரு படம் தான் நடித்தேன், அதுக்கு என்னால் என்னை இப்படி செய்வார்கள்னு என்று சத்தியமாக தெரியாது. ஆம்புலன்ஸ் வந்தபோது அதில் சின்ன டி எழுத்து ஸ்டிக்கர் பிரச்சனை இருந்தது. இதை வைத்து கொண்டு இப்படியா செய்வது? இந்த ஆம்புலன்ஸை வைத்து எத்தனையோ பேர் பிழைத்திருக்கிறார்கள், பலருக்கும் வாழ்வு தரப்பட்டுள்ளது. பல உதவிகளை செய்வதால் எத்தனையோ பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்துள்ளது, பல மாணவர்கள் படிக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்லி அவர் தகவலை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி மருத்துவமனை கட்டுறாரு அப்படின்னு கேட்டால், அந்த மருத்துவமனையில் சின்ன கிளினிக் தான் கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. கை கூலியெல்லாம் கிடையாது, நான் ஒரு தினக்கூலி. எனக்கு யாரும் அமெரிக்காக்காரங்கெல்லாம் பணம்லாம் தரலை. நான் பல நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது வழியாக வர்ற வருமானத்தை வச்சு உதவி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அந்த கிளினிக்கு கட்டக்கூடிய இடம் கூட பார்த்திங்கன்னா அமுதவாணன்ட்டேருந்து ஒரு கால் கிரவுண்டு இடத்த கூடுதலாக வாங்கி தான் அந்த கிளினிக்கே கட்டிக்கிட்டு இருக்கேன். ஆம்புலன்ஸில் இருக்கக்கூடிய அந்த எழுத்து பிரச்சனை, டிங்கிற எழுத்து பிரச்சனையும் சின்ன பிரச்சனை தான் அப்படின்லாம் சொல்லி, அதே சமயத்தில் அவர் அந்த ஆம்புலன்ஸை யார்கிட்டலாம் கொடுத்தாங்களோ அவங்களும் அதுக்கு விளக்கம்லாம் கொடுக்குற மாதிரிலாம் வீடியோ போட்டிருக்காரு. இது தகவலை பார்த்த உடனே நமக்கு ஒன்று தோணுது, நல்லது செய்கிறவங்கள நிறையா காயப்படுத்துவாங்க அப்படிங்கிறது உண்மையான விஷயந்தான். ஆனால் இந்த விஷயத்தில் இவர் உண்மையிலே நல்லது தான் பண்ணியிருக்கார் போல் தோணுது நம்மளுக்கு. ஏன்னா அவர் செஞ்சுருக்கிறது ஒரு நிறையா உதவி, நிறையா பேருக்கு உதவி செஞ்சுருக்காரு. ஆனால் அதே சமயத்தில் அவர் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. அதுக்கு அவர் சரியான ஒரு விளக்கமும் கொடுத்துட்டாரு. அதே சமயத்தில் அவர் இன்னொன்று சொல்லியிருக்காரு, இந்த விஷயங்கள்லாம் பார்த்து நான் ரொம்ப மன வருத்தப்பட்டேன், என்னை பற்றி தப்பு தப்பாக சொன்னதெல்லாம் பற்றி. இது மாதிரி சொல்கிறதுனால நான் எங்கேயும் ஓடிட மாட்டேன், எனக்கும் மக்கள் இருக்காங்க, அவங்களுக்காக நான் கடைசி வரைக்கும் உழைப்பேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் இந்த ஆம்புலன்ஸு, டூ வீலர் அதெல்லாம் வாங்கி கொடுத்தவங்கெல்லாம் வாகனத்தில் பொருத்தப்பட்டக்கூடிய நம்பர் பிளேட்டோடு வந்து வீடியோ விளக்கமும் கொடுத்துருக்காங்க. அப்போ உண்மையிலேயே இவங்க செஞ்சது உதவி தான் அப்படிங்கிறது தெரிய வருது. இருந்தாலும் இந்த உதவிகள் அப்படின்னு செய்யும்போது இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஏதோ வெளிநாட்டு கைக்கூலி அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதை இவரையும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவர் சொல்லிட்டாரு, நான் வெளிநாட்டு கைக்கூலியெல்லாம் இல்லை, தினக்கூலி தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அப்போ அவர் வந்து தன்னுடைய விளக்கத்தை கொடுத்துட்டாரு. இனிமே நாம் சரியானபடி புரிஞ்சுக்கணும். இதில் அவர் எந்த விதமான விஷயமும் செய்யலை. அது முக்கியமான விஷயம், அந்த மருத்துவமனைங்கிறது பெரிய மருத்துவமனைலாம் இல்லை, சின்ன கிளினிக் தான் கட்டுறேன் அப்படின்னு தான் சொல்லிட்டாரு. அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ அவர் செஞ்ச உதவியில் எந்த சிக்கலும் இல்லைன்னு தான் தெரிய வருது. அப்போ அவர் செஞ்சது எல்லாமே நியாயமாக சொந்த காசில் தான் செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது அவர் சொன்ன விஷயத்துலேருந்து நம்மளுக்கு தெரிய வருது. இதுக்கப்புறம் என்ன மாதிரியான பதிவுகள் வருது, என்ன விளக்கம் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.